வணக்கம் Tamil Valasai அன்பர்களே. இன்று அவிநாசி தலத்தில் எழுந்தருளியுள்ள முருகன் மேல் பாடப்பட்ட ஒரு திருப்புகழ் பார்க்கலாம். பாடல்: இறவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இறவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குகனே சொற்குமரேசா அவிநாசி பெருமாளே. இப்பாடலின் பயன் வீடு பேறு அடைய பாட வேண்டிய பாடல் இது.
இப்பாடலின் பொருள்: இறவாத வரம் தந்தும் மீண்டும் பிறவாத வரம் தந்தும் என்னை ஆண்டருளும் நல்ல குருவாகியும், குருவாக மட்டும் இல்லாமல் மாதா பிதா தெய்வம் என்ற வகையில் மற்ற எல்லா துணைகளும் ஆகி என்னை வழிநடத்தி சென்று நிலையான ஸ்திரமான முக்தியாம் வீடு பேற்றை அருள்வாயாக என்று வேண்டுவதாகவும், குரப்பெண் வள்ளியை மணந்தவனே குகனே புகழ்வாய்ந்த குமரேசனே, வாழ்க்கைக்கு தேவையான அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கையும் உபதேசிப்பவனே அவிநாசியில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. அறம் பொருள் இன்பம் வீடு என்பதன் பொருள்: அறம் என்பது தர்மம். தர்மம் என்பது பொருளால் மட்டும் அல்லாமல் நம்மிடம் உள்ள நல்ல நல்ல விஷயங்களை அடுத்தவர்களுக்கு கொடுத்தல், அதுவே அறம். கல்வி கொடுத்தல், ஒழுக்கம் கொடுத்தல். பொருள் என்பது ஈட்டல், தீவினை விட்டு பொருள் ஈட்டல், அதாவது நல்வழியில் பொருள் ஈட்டல். இன்பம் என்பது குடும்பத்துடன் வாழ்தல். காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டது இன்பம் என்று ஔவையார் கூறுவர். அது போன்று வாழ்தல். வீடு என்பது விடுதல், அதாவது அறம் பொருள் இன்பம் அனைத்தையும் விடுவது வீடு, அதாவது முக்தி அடைதல், வீடு பேறு என்பது. ஆசைகளை விடுத்து நான் வீடு பேரை அடைய எனக்கு அருள் புரிவாய் முருகா என்று வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.